நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் கொடுக்கப்பட்ட ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்ட நிலையில மீண்டும் சென்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. சென்னை மட்டுமல்ல, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்படுது. நாளைக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வங்கக்கடலில் உருவாகியிருக்கிற குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பட்டிருக்கிறது. இந்த புயல் சென்னையிலிருந்து 370 கிலோமீட்டர் தொலைவிலையும் நாகப்பட்டினத்திலிருந்து 330 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இது மணிக்கு 10 கிலோமீட்டர் கடந்து கொண்டிருப்பதாகவும் நாளைக்கு இந்த புயல் காரைக்காலிலிருந்து மாமல்லபுரத்துக்கு இடையில கரையை கடக்கும்னு நம்புறாங்க. இது கரையை கடக்கும் போது 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அப்போ மிகப்பெரிய ஒரு மழை சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து உருவாகிருக்கிறது. 90 கிலோமீட்டர் வேகம்னா ஏற்கனவே மிக்ஜாம் புயல், வர்தா புயல், கடந்த முறை நடந்த கஜா புயல், இதெல்லாம் வந்து இந்த 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்ட காற்று. 90 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வீசியதற்கே கடந்த முறை வந்து சென்னை என்ன ஆனதுன்னு நம்ம பார்த்தோம். சென்னையில் போடப்பட்ட அந்த நடைபாதையில், மெரினா கடற்கரையில் போடப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நடைபாதையெல்லாம் 80 கிலோமீட்டர் வீசிய புயலுக்கே தூக்கி எறியப்பட்டது. அப்போ 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் மிகப்பெரிய சேதாரங்களை உருவாக்கும். அப்போ நம்ம தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு ஏற்கொள்ள வேண்டும் என்று சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவிச்சிருக்காங்க. இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான வாய்ப்பு என்று சொல்லப்பட்டாலும் கூட இது டிசம்பர் 1, 2, 3, 4 வரைக்குமே தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வரப்போகிற அந்த பெங்கல் புயல், இந்த பெங்கல் புயல் கரையை கடக்கும் போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மட்டுமில்லாது கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்கள், திருச்சி இந்த மாவட்டங்கள்லையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பரவலாக வட மாவட்டங்களில், கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ்நாடு முழுக்கவே நாளைக்கு ஒட்டுமொத்தமாக ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த புயலையோ இந்த மழையோ நம்ம சாதாரண எடுத்துக்கொள்ள முடியாது. ஏற்கனவே 26, 27 அறிவிக்கப்பட்ட அந்த ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்டது. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டால் முன்னாடியே எச்சரித்தா மழை வர்றதில்லை அப்படின்னு செய்திகள் போடப்பட்டது. அது உண்மை இல்லை. இந்த மழை திரிகோணமலையிலிருந்து 230 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் வந்து மையம் கொண்டது. ஒட்டுமொத்தமான இலங்கையை இது புரட்டி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட இலங்கையில் மட்டுமே 3,30,000 பேர் இதில் நேரடியாக இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அம்பாறை மாவட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் உயிரிழப்புகளும் அதிகமாக இருக்கிறது. பல பேர் வீடுகள் இழந்திருக்காங்க. சாலைகள் முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. பேருந்துகள் வந்து இடுப்பளவு தண்ணீர் தான் பேருந்துகள் வந்து மிதந்து போய் கொண்டிருக்கிறது. இலங்கையில் அடித்த அதே கனமழை இங்கேயும் பெற வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. புயல் வருமா வராதா, மழை வருமா வராதாங்கிறத தாண்டி நாங்கள் எவ்வளவு மழை வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருக்குன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் எஸ் ஸ்டாலின் சொல்றாரு. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவு மழை வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட மழை வந்தால் நேரடியாக பாதிக்கப்படுவது யாருன்னா எப்போதுமே கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான். மாடியில் இருக்கவனோ, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவனோ, பெரும் பெரும் சொகுசு விடுதியில் இருக்கவனோ இந்த மழையாலேயோ புயலாலேயோ பாதிக்கப்படுறதில்லை. எளிய மக்கள் தான் எல்லா இயற்கை சீற்றங்களுக்கும் முதல்ல பாதிக்கப்படுறது. அதனால ஆற்று படுகையில் இருக்கக்கூடியவங்க, இந்த வாய்க்கால் கரையோரம் இருக்கக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கை எடுக்கணும். அதே போல் வந்து பழைய வீடுகளில், இடி நிலையில் இருக்கக்கூடிய வீடுகளில், இந்த தகடு போட்ட வீடுகளில், ஆஸ்படா சீட்டு போட்ட வீடுகளில், கூரைகள் போடப்பட்ட வீடுகளில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் நமக்கு தேவையான பொருட்களை இப்போதே ஓரளவுக்கு வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. தேவை இல்லாமல் வெளியே வருவதை தவிர்ப்பது மட்டும்தான் உயிர் சேதத்திலிருந்து நம்ம வந்து தவிர்க்க முடியும். நாளைக்கு புயல் எச்சரிக்கை என்பதை தாண்டி காற்று அதிகமான வேகத்தில் வீசும்னு சென்னை வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. காற்று அதிகமாக வீசுனா இருசக்கர வாகனங்கள்லையோ இல்லை மகிழுந்துகள்லையோ இல்லை கார்லேயோ இல்லை தேவையில்லாமல் வந்து கடைகளுக்கு போகிறதையோ தவிர்க்கும் போது மட்டும்தான் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஒரு நாள் ரொம்ப போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு மட்டும் போயிட்டு மற்றபடி போகாமல் இருப்பது நல்லது. அதுவும் வயதானவங்க, குழந்தைங்க, கொஞ்சம் உடலில் குறைபாடு உள்ளவங்க வெளியே போவதை தவிர்ப்பது மட்டும்தான் நாளைக்கு இந்த புயலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த பெங்கல் புயலை பொறுத்தவரை இன்றைக்கு அது கரையை கடக்கும் என்று நம்பினாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அந்தமான் பக்கத்தில் நிலை கொண்ட இந்த புயல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறுகிறது. புயலாக வலுப்பட்டு இது உடனடியாக கரையை கடக்கும் நம்பினாங்க. இது மிக மெதுவாக இருக்கிறது. அதே போல ஒரு 4 மணிலிருந்து 6 மணி நேரம் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அது ஒரே இடத்துல நிலை கொண்டதுனால அதனுடைய மூமெண்ட்டை ஆராய்ச்சியாளர்களும் சென்னை வானிலை மைய ஆய்வாளர்களும் வந்து அதை கண்காணிக்க முடியாமல் ஒரு புயல் வந்து சொல்லுவாங்க, தண்ணி காட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி புயல் காட்டிட்டு போயிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு இடத்துல நிலை கொண்டுருச்சு. அதனால் இது எப்போ இது கரையை கடக்கும், அதிகாலை கரை கடக்குமா, இல்லை வந்து நாளைக்கு மதியம் கரை கடக்குமா, நாளைக்கு இரவு கரை கடக்குமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியாமல் திணறுகிறார்கள். ஆனாலும் நிச்சயமாக நாளைக்கு கரையை கடக்க வாய்ப்பு இருக்குன்னா 10 கிலோமீட்டர் மணிக்கு கடக்கும்போது சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 370 கிலோமீட்டர் இருக்குது. அப்போது அது மாமல்லபுரம், இந்த காரைக்கால், இந்த இடைப்பட்ட தூரத்தில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. நாளைக்கு மதியம் இல்லை நாளைக்கு மாலைக்குள்ள இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகளாக ஒவ்வொரு நவம்பர் டிசம்பர் மாதம், அதாவது நவம்பர் மாதம் முடிந்து டிசம்பர் மாதம் பிறக்கும் போது ஒரு பேரழிவை சென்னை சந்திக்கிறது. கடந்த நவம்பர் முடிந்து டிசம்பர் பிறக்கிற காலகட்டத்தை, குறிப்பாக டிசம்பர் 1, 2, அது 2015லையும் அதான் நடந்துச்சு, 2016லையும் அதான் நடந்துச்சு, அதே போல் இந்த 2021 நடந்துச்சு, திருப்பி 2023 நடந்தது. தொடர்ச்சியாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் ஒரு பேரழிவை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த திருவள்ளூர் இந்த மாவட்டங்கள் வந்து பெரிய பேரழிவை சந்திக்கிறது. கடந்த முறை நடந்த பேரழிவு வந்து பாடத்தை கற்றுக்கொண்டு இந்த முறை நாங்கள் சரி செய்து விட்டோம். மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் செய்திருக்கிறோம். 90 விழுக்காடு, 95 விழுக்காடு, 70 விழுக்காடுலாம் அரசு சொன்னாலும் கூட அது எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கடந்த அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடியே வந்த அந்த மழை காட்டிட்டு போயிருச்சு. இயற்கை வந்து நாம் எந்த லட்சணத்தில் இருக்கோம், எந்த இடத்துல நமக்கு அவலத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுது ஒவ்வொரு முறையும். இன்றைக்கும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் முழுமையாக நிறைவடையலை. முழுக்க முழுக்க மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. நீர்நிலைகள் மொத்தமாக மூடப்பட்டுருச்சு. அதனால் மழை பெஞ்சா தண்ணி போகிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இந்த 4 மாவட்டங்களில் கிடையாது. ஏரி குளங்கள் தூர்வாரப்படலை. தமிழ்நாடு முழுக்கவே குடி பராமரிப்பு பணிகள் அப்படின்னு ஒன்று நடைபெறலை. மழை வந்தால் அந்த வெள்ளம் நிற்பதற்கு குளமோ குட்டையோ கம்மாயோ ஏந்தலோ தாங்கலோ எதுவுமே கிடையாது. ஆறு ஏரிகளும் அப்படியே செத்து போய் கிடக்கு. அப்போது அந்த மழையிலிருந்து இந்த அரசு தற்காத்து கொள்ளும், நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய ஏமாற்று. நம்மை நமக்கு நாமேன்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்மையான நமக்கு நாமே என்னன்னா மழை வரும்போது நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதா. நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறோம்னா உண்மையான செய்திகளை கண்டறிந்து கேட்டறிந்து நாம நம்மளை தற்காத்து கொள்ளணும். உண்மையான செய்தி எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, மழை நேரங்களில், வெள்ள நேரங்களில், புயல் நேரங்களில் நம்ம சன் டிவியும் கலைஞர் டிவியும் பார்க்காம இருந்தாலே நம்ம உண்மையான செய்திகளை ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாக திமுக ஆட்சியில் சன் நியூஸ் பார்க்கக்கூடாது, அதிமுக ஆட்சியில் நியூஸே பார்க்கக்கூடாது. ரெண்டையும் பார்க்காம இருந்தோம்னா நாம நம்ம உண்மையான செய்திகளை கண்டறிய முடியும். ஏன்னா திமுக ஆட்சியில் சன் நியூஸை பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருந்தோம்னா குழுகுழு என்று அடித்த காற்று 90 கிலோமீட்டர்ல வீசிக்கிட்டு இருக்கோம். குழு குழுன்னு அடித்த காற்று, ஊட்டியை போல் மாறிய சென்னை, கொடைக்கானல் போல் மாறிய நுங்கம்பாக்கம், கப்பல் விட்ட மக்கள், மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டே மலையில் ஆடிய இளம் தம்பதியர் அப்படின்னு காதுக்கு இனிப்பான செய்தியை போடுவாங்க. இனிப்பாக பார்த்துக்கிட்டே நமக்கு கண்ணில் சந்தனம் வைக்கிற அளவுக்கு செய்தி வந்துடும். அதனால் பார்க்கக்கூடாது. அதை பார்க்காம இருந்தோம்னா இந்த புயலோ மழையோ எந்த சேதமும் நம்ம சேதத்தை நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.